அனைத்து அன்பு வாடிக்கையாளர்களுக்கும் வணக்கம். வாடிக்கையாளர்களுடைய பிளெஸிங்ஸ்ல உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு கிளைகள்ல ஒரு நாள் சேலம் பிரான்ச்ல இப்ராஹிம் அப்படின்னு ஒரு கஸ்டமர் வந்தாரு. அவருடைய ஃபீட்பேக் வந்து எனக்கு ரொம்ப டச்சபிளாகவும் இருந்துச்சு. நிறைய கஸ்டமர்களுக்கு இது தேவையாகவும் பயனாகவும் இருக்கிறதுனால அதை நான் ஹைலைட் பண்ணி பேசணும் அப்படின்னு விரும்பி தான் இந்த வீடியோ பண்றேன். இப்ராஹிம் சார் வந்து பார்த்தா அப்படின்னா சேலம் பிரான்ச்சுடைய சீஃப் கெஸ்டா நான் சொன்னபடி வந்திருந்தாரு. அவர் வந்து ஒரு டென்டிஸ்ட், அவருடைய ஒய்ஃபும் வந்து ஒரு டாக்டர். அவங்க வந்து பெங்களூர்ல வந்து தும்கூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்க பிஎம்டபிள்யூ கார் வந்து வச்சிருக்காங்க. அவங்க ரெகுலரா நம்ம ஃபைவ் கேலையும் கஸ்டமர், அங்கேயும் லோக்கல்ல அங்க கார் கேர்ல வந்து சர்வீஸ் விடுறது பழக்கம். அப்படி ஒரு இடத்துல விட்டப்போ அவங்க போர் வாட்டர்ல ஆர்ஓ எல்லாம் பண்ணாம டைரக்டா வண்டியை வந்து வாஷ் பண்ணிடுறாங்க. அப்ப என்ன ஆயிடுது அப்படின்னா கார்ல ஃபுல்லாவே salt வாட்டர் மார்க்கு, கண்ணாடி, பெயிண்ட் எல்லா பக்கம் பட்டுருது. அதுக்கப்புறம் காரை வந்து அவங்க பயன்படுத்துறாங்க. ஒவ்வொரு நாள் பயன்படுத்தும் போதும் நைட்டு டிரைவிங் ரொம்ப ரிஸ்கா இருக்கு. காரை பார்க்கல பழைய லுக் ஆயிருச்சு. அன்னைக்கு அவருக்கு சொல்யூஷனே இல்லை. அவருக்கு கண்ணாடி மாத்த வேண்டிய சூழ்நிலை. அவர் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவாக போகுது. கண்ணாடி மாத்த போற அந்த டயத்துல ஃபைவ் கே கார் கேர்ல ஏஎம்சி கஸ்டமரா இருந்திருக்காரு. அப்ப வண்டியை வாஷ் பண்ணிட்டு அங்க இருக்கிற டீம் கிட்ட கேட்டிருக்காரு, இந்த சால்ட் வாட்டர் உங்களால ரிமூவ் பண்ண முடியுமா அப்படின்னப்போ அந்த நம்ம டீம், நம்ம five K car care team உடனே அந்த கார்ல இறங்கி அந்த ஒரு சின்ன பகுதியை ஒர்க் பண்ணி காமிச்சிரும். அவருக்கு பயங்கர திருப்தி. அப்புறம் மொத்த காரையும் பண்ண சொல்லியிருக்காரு. கார்ல இருக்க அந்த சால்ட் வாட்டர் மார்க் எல்லாம் எடுத்து நைட்டு டிரைவிங் பண்ணல அவருக்கு அப்படியே புது கார்ல ஓட்டுற அந்த ஃபீலிங் வந்து கிடைச்சிச்சு அப்படின்னு வந்து ஷேர் பண்ணாரு. அது அவருடைய எவ்வளவு பெரிய நேரத்தையும் மன உடைச்சலையும் சால்வ் பண்ணிருக்குன்னு நினைக்கல. ஃபைவ் கே கார் கேர்ல வந்து கொடுக்குற ஒவ்வொரு அந்த சேவைகளும் உண்மையிலே அந்த சர்வீஸ் வந்து எனக்கு அந்த சால்ட் வாட்டர் அப்படிங்கிற அந்த சர்வீஸ் வந்து அந்த சர்வீஸ் மேல இருந்த மதிப்பு எனக்கு பல மடங்கு கூடுச்சு. எங்க மேல நாங்க செய்யற வேலையில எங்களுக்கு ஒரு பெரிய திருப்தியும் ஒரு பெருமையும் இருந்துச்சு. ஒவ்வொரு வாடிக்கையாளர்களுடைய இந்த மாதிரியான பிரச்சனைகளை எங்களால தீர்வு காண முடியுதுன்னு. இந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோஸ்டல் ஏரியால, எஸ்பெஷலி சென்னை, தூத்துக்குடி இந்த மாதிரி ஏரியால இருக்கிற எல்லா கார்களுக்குமே இருக்கு. அதே போல நிறைய பேர் இந்த கிராமத்துல நம்ம வீட்டுகள்ல போர் வாட்டர்ல கிணத்து தண்ணியில வாஷ் பண்றவங்க எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனையை வந்து அவங்க ஃபேஸ் பண்றாங்க. அந்த கஸ்டமரோட ஃபீட்பேக் வீடியோ நான் இந்த வீடியோல இணைச்சிருக்கேன், நீங்க பார்க்க முடியும்.
ரீசெண்டா ஒரு என்ன இஷ்யூ சொல்லணும்னா, ஒய்ஃப் வந்து பெங்களூர், அவங்க என்ன காலேஜ் ஸ்டடீஸ்க்காக என்னன்னா கார் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்க வந்து தும்கூர்ல வந்து என்ன சால்ட் வாட்டர் யூஸ் பண்றதுனால கார்ல இருக்கிற விண்ட்ஷீல்டு வந்து ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நீங்க சால்ட் வாட்டர் மார்க்ஸ் வந்துச்சு. சார் சொன்ன மாதிரி salt water marks night driving வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஷோரூம் கூட நான் எடுத்துட்டு போயிருந்தேன். அவங்க வந்து எதுவுமே பண்ண முடியாது, வெறும் நம்ம கிளாஸ் ரீப்ளேஸ் தான் பண்ண முடியும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் சேலம் சேலம் தான் நம்ம நம்ம பைக்கை மெம்பர்ஸ் போய் அங்கே போய் கேட்கலாம் அப்படின்னு மறுபடியும் வண்டி இங்க வந்தோடனே ரொம்ப ட்ரை பண்ணி almost ninety ninety five percent remove பண்ணிட்டாங்க. அது விண்ட்ஷீல்ட் சேஞ்ச் பண்ற இடத்துல ஒர்க் பண்றதுல கிளாஸ் வெறும் ஒரு டூ ஆர் த்ரீ ஹவர்ஸ்லேயே நம்ம ஸ்க்ராச்சஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பார்த்தா ஃபுல் கிளியரா இருக்கு.
இந்த மாதிரி உங்க கார்ல இந்த மாதிரி பிரச்சனை இருந்து ஓட்டிக்கிட்டு இருக்கிற ஆளா நீங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம ஃபைவ் கே கார் கேர்ல தீர்வு இருக்கு. உங்களுடைய நண்பர்கள் கார்ல பயணிக்கும் போதும் நைட் அந்த வண்டி கிளார் அடிக்குது, ஓட்ட முடியல அப்படின்னு இருந்துச்சுனாலும் அதற்கான தீர்வு நம்ம ஃபைவ் கே கார் கேர்ல இருக்கு. உங்களுக்கு அதற்கான லிங்க்கும் அந்த வீடியோல எப்படி அந்த பிரச்சனை இருக்கு, அதற்கு தீர்வு ஆஃப்டர் பிஃபோரும் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பா பாருங்க. உங்க காருக்கும் உங்க நண்பர்கள் கார்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம ஃபைவ் கே கார் கேர் வாங்க, அதற்கான தீர்வு இருக்கு. உங்களுடைய கம்ஃபர்டான பயணம், கார் உங்களுது, கேர் எங்களுது. இந்த மாதிரி காருக்கு வேற ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதற்கு தீர்வு கொடுக்க நம்ம ஃபைவ் கே கார் கேர் உடனடியா ரெடியா இருக்கும். இந்த மாதிரியான அருமையான வாய்ப்பை கொடுத்த முப்பத்தி எட்டு லட்சம் வாடிக்கையாளருக்கு இந்த முறை என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். நன்றி.